நல்லாட்சி நாயகன் பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நில நூற்றாண்டு விழாவுக்கு வருகை தந்து தலைமுறை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற பாஜக குழு தலைவர் அன்பு சகோதரர் நயனார் நாகேந்திர அவர்களை முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற தேசிய செயற்குழு உறுப்பினர் அன்பானன் உயர் திரு ராஜா அவர்களை பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து புகழரையாற்றவிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் ஐயா டாக்டர் எச் வி ஆண்டே அவர்களே தமிழக பாஜக சார்பில் ஒரு லட்சம் பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை தொடங்கி வைத்து பேச இருக்கின்ற எதிர்கட்சியின் சிம்ம சொப்படம் நாளைய தமிழகத்தின் எதிர்காலம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி முன்னாள் ஆளுநரும் தான் மாநில தலைவராக இருக்கும்போது பல இன்னல்களையும் சோதனைகளையும் கடந்து சிறப்பாக செயலாற்றி இங்கு வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற டாக்டர் தமிழிசை சவுந்தராயன் அவர்களே நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மாநில துணைத்தலைவர் கருணாகரன் அவர்களே மாநில பொதுச் செயலர் ஏ பி முருகானந்தன் அவர்களே மாவட்ட தலைவர் சென்னை கிழக்கு கே எம் சாய்சக்தி அவர்களே மேடையில் இருக்கும் பெரியவர்களே பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே சகோதர சகோதரிகளே பத்திரிகை சகோதரே காவல்துறை நண்பர்களே ஊடக நண்பர்களே செல்போன் பெரியர்களே முன் அனைவருக்கும் அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்றை சொல்லிடுறேன் ஏன்னா அது இந்நேரம் வந்து அமெரிக்காவுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்துருக்கும் அவங்க போய் கொடுக்கறதுக்குள்ள இது போயிடும் அந்த செல்போன் பெரியவர்கள் இன்று மறக்கக்கூடாது அந்த செல்ஃபோனால் பயணம் உண்டு பிரச்சனைகளும் உண்டு உங்கள் அனைவருக்கும் அங்கு கிடந்த காலை பணத்தை கொண்டு இங்கு உள்ள கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களின் சொல்லி இங்கு பேச அழைத்தவுடன் எதை பற்றி பேசலாம் என்று போது திருமதி ஜெயந்தி ஐயனார் அவர்கள் சிறப்பாக அட்டல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களை பற்றி அவங்க ஆட்சித்திறனை பற்றி அவர் என்ன செய்திருக்கிறார் எப்படி செயல்பட்டிருக்கிறார் என்பதெல்லாம் எடுத்துரைத்தார்கள் அதன் பிறகு நயனார் அவர்கள் பேசுகையில் அவரும் புள்ளி வளர்த்தோடு பேசி முடித்து விட்டார் ஆக பாராளுமன்றத்தில் நான் இருக்கும்போது எனக்கு ஒரு பெருமை உண்டு நான் அட்டல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில் பிரதமராக இரு பாரத பிரதமராக இருக்கும்போது அந்த நேரத்தில் நான் மாநிலங்களை உறுப்பினராக இருந்தது எனக்கு பெருமை என்பதை நான் சுற்றிக்காட்டி விரும்புகிறேன் அது இவர்களால் பேசிவிட்ட பிறகு நான் எதை பற்றி பேசுவது மாநிலத் தலைவர்களுடன் சொன்னேன் அனைவரும் ஒரே கருத்தாகத்தான் சொல்ல போகிறார்கள் என்று உங்கள் மனதிற்கு பிடித்ததை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னார் மனதிற்கு பிடித்தது பல பல இருக்கின்றன எதை பற்றி பேசுவது தெரியவில்லை ஆனால் ஒன்றை மட்டும் சொல்ல வேண்டிய சூழல் இந்த தருணத்தில் நல்லாட்சி நாயகன் நல்லாட்சி நாயிருந்தால் சாதாரணமாக வந்த பெயர் கிடையாது கடுமை கருணை செயல்திறன் உள்ள ஒரு தலைவராக இருந்து மறைந்து இன்று நூறு ஆண்டுகள் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் நம்ம வாஜ்பாய் அவர்களை பிறந்தார் ஐம்பது ஆண்டுகள் பாராளுமன்றத்தில் மக்களவையில் இருந்திருக்கிறார் ஒன்பது முறை மக்களவைக்கு சென்றிருக்கிறார் இரண்டு முறை மாநிலங்களவைக்கு சென்றிருக்கிறார் சாதாரண விஷயம் கிடையாது ஆகவே தான் அவர்களை தாமா என்று அழைக்கிறார்கள் அரசியலின் ஒரு பீஸ்வர் இருக்கிறார் என்று சொன்னால் அது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் என்ன தொடர்ந்து இந்த பிறந்தநாளை கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் இங்கு கேட்டுக்கொள்கின்றேன் குறுகிய காலத்தின் காலகட்டத்திலே ஒரு குழு அமைக்கப்பட்டு நயனார் அவர்கள் முருகானந்தம் அவர்கள் என்னையும் அந்த குழுவில் சேர்த்துக்கொண்டு என்ன செய்யலாம் என்று சிந்திக்கும் போது பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டன அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்ட போதுதான் இந்த செல்வமகள் மகள் சட்ட இது பற்றியெல்லாம் கலந்து ஆய்வு செய்தார்கள் நமது மாநில தலைவர் உடனடியாக அதை விட வேண்டும் என்று இரநூறுமான அஞ்சு பேர் சேர்ந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு லட்சம் இந்த ஆயிரம் பேர் சேர்க்கும் போது ஒரு லட்சம் பேரை சே ஒரு லட்சம் சேர்த்தோம்னா ஒன் லட்சம் ஒரு லட்சம்னா இன்ட்டு ஆயிரம்னா என்னாச்சு பத்து ஆச்சு சாதாரண விஷயம் கிடையாது நிச்சயமாக உங்களால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் இதை அறிவித்திருக்கிறார்கள் நீங்கள் அதை கட்டது மட்டும் இல்லாமல் கட்ட முடியாட்டையும் கூட அந்த ஐந்து நபர்கள் யாருக்கு நீங்கள் அந்த சேமிப்பை செய்கிறீர்களோ தொடர்ந்து அவர்களை சந்தித்து வந்தீர்கள் என்று சொன்னால் அவங்களை குடும்பத்தில் வந்து அஞ்சு பேர் வாக்கு ஐந்து அஞ்சு இருக்குன்னா தொடர்ந்து பெற்று பெற்றுத்தருகிற வலிமை நீங்கள் பெறுகிறீர்கள் அப்போ இங்கே இருக்க பத்திரிகை காசு கொடுத்து கேட்டான்னு நினைக்கலாம் எதற்காக சொல்கிறேன் என்றால் யுக்தியை நான் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னேன் ஒருவரை சந்திக்க வாய்ப்பில்லை என்று சொன்னால் உங்கள் செயல் மூலம் அவர்களை சந்தித்து விடலாம் என்பதற்காக அந்த யுக்தியை உங்களுக்கு சொல்லி தந்தேன் நீங்கள் என்னை பற்றி கருநாகரவியின் சொல்கிறே புகழாரம் கொடுத்தால் நான் அந்த அளவுக்கு ஒன்றும் பெரியால் கிடையாதுங்க என்னை பொறுத்தவரைக்கும் சைக்கிள் சென்று பை பேப்பரை வந்து விநியோகம் செய்து கொண்டு பத்திரிகையாளர் இருந்து நான் உயர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால் அதுக்கு கடுமையான உழைப்பு இருந்திருக்கிறது அந்த உழைப்பிற்கு இன்னும் பல வெற்றிகளை காண வேண்டும் என்று நான் இருக்கிறேன் என்று சொன்னால் தேசியம் என் உடலில் இருந்து கொண்டே இருக்கிறது இந்த உழைத்து பெரிய தலைவர்களுக்கு அபரும் போது நான் இதை சொல்லிவிட்டு நான் செல்ல இருக்கின்றேன் தேசியம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது இந்த கண்ட்ரி கம்ஸ் ஃபர்ஸ்ட் அப்புறம் தான் எல்லாமே அதனால தான் வலது தோல் பட்டியலில் நான் வந்து பச்சை குத்தி நான் ஒரே பச்சை குத்தி இருக்கேன்னா அது தேசிய கொடியை பச்சை குத்திட்டேன் அந்த தேசிய கொடியை பச்சை குத்தின பிறகு ஒரு சின்ன வருத்தம் வந்தது எனக்கு ஒரு படப்பிடிப்பில் இருக்கும்போது அதாவது குளிக்கின்ற ஒரு காட்சி நடிக்கும் ஒரு ரோடோடி வந்தார் அண்ணன் எப்போ நான் காங்கிரஸில் சேர்ந்திக்கண்ணா அந்த கொடை வந்தால் காந்தி சொன்னார் இந்த கொடியை வந்து வச்சிருக்காதிங்க வேறு கொடியை வைக்கன்னு சொன்னார் அவர்கள் கொடியை பயன்படுத்தலாம் திராவிட முன்னேற்ற கழகமே இந்த கொடியேற்ற மாட்டேன்ட்டாங்க சரத்பார் மாற்ற சொல்லிட்டார் சொல்லி நினைச்சிடாதீங்க அவங்க அவங்களே மாற்றிக்குவாங்க இருந்தால் தானே ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இப்ப அரசியல் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் பலன் வந்து போயிட்டு மக்களுக்காக சேவை செய்ய சென்றவர்கள் எல்லாம் அரசியலை பேசிக்கொண்டு அடித்தடையில் ஈடுபட்டு கொண்டு அவங்க இந்த பக்கம் வந்ததே தப்பு இங்க வந்து எப்ப இங்க வந்து தமிழக அரசியல் இருக்கிறவங்க முன்னோ எதிர இருக்க ஆட்சியாளர் சந்திக்க ஆரம்பிச்சாங்களோ அவங்க வந்து அடிதடிக்கு போயிட்டாங்க இப்போ முற்றிக் கொண்டு விட்டது எதற்காக சொல்கிறேன் என்றால் எந்த ஒரு காரணம் இல்லாமல் எதை சொன்னாலும் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற சூழலிலே தான் இன்று அரசியல் களம் இருக்கிறது ஆனால் இங்கு நல்லாட்சி நாயகர் என்று பெயர் கொடுத்து இங்க அண்ணன் நயனார் சொல்லும் சரி அனைவரும் பேச இருக்கும் போதும் சரி பாரத தேசத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் எப்படி செய்யலாம் என்று எண்ணி பார்த்த பிறகு வந்ததுதான் தங்க நாற்கரை சாலை சாதாரண விஷயம் நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் டெல்லி கொல்கட்டா சென்னை பாம்பே என்று ஐயாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டருக்கு சாலை வைத்த பெருமை வாஜ்பாய் அவர்களுக்கு உண்டு என்ன ரோடு தானே போட்டால் நினைக்காதீங்க அந்த ரோடு சாதாரண விஷயம் கிடையாது வாகனங்கள் செல்கின்றன நிம்மதியாக மக்கள் செல்ல முடிகிறது இங்கிருந்து டெல்லிக்கு காரில் செல்லலாம் என்ற சூழல் உருவாகி இருக்கிறது சொன்னால் மக்கள் எங்கு வேணாலும் செல்லலாம் கம்யூனிகேஷன் டெவலப் டிரான்ஸ்போர்டேஷன் டெவலப் அது போல சீரான சிறப்பான ரோடு சென்னை ரோடு இல்லாமல் சென்னை ரோடு மாதிரி இல்லாமல் நல்ல சிறப்பான ரோடு இருக்கும்போது பெட்ரோல் டீசல் வந்து குறைவா தான் செலவாகும் ஏன்னா தடால் போட விழுந்து குளிக்கிட்டே போச்சு நான் அக்காட்ட பேசிட்டு இருந்தேன் ஏன்னா அவங்க சகோதரி தங்கச்சி தான் அவங்களுக்கு கூப்பிடணும் ஏன்னா எனக்கு அவங்களோட வயசு ஜாஸ்தி அவங்க சொன்ன பாண்டிச்சேரிலேருந்து வரும்போது ஜோக் சொன்னேன் பாண்டிச்சேரிலேருந்து வரும்போது சிறப்பாக வந்துச்சு ஏன்னா தங்க நாற்கரிச்சு அதே மாதிரி ரோடு நல்லா இருந்துச்சு ஆனா இங்க வந்து ஆட்டம் வந்துருச்சு நாங்க ஆனா பாண்டிச்சேரியில் ஆட்டம் வரணும் அதே சென்னை வந்து ஆட்டம் வந்துருச்சு நாங்க அப்படின்னே திருச்சிக்கணும் நம்ம என்னங்க சென்னை வந்துடும் ரோடுனால ஆட்டம் வந்துருச்சு பாண்டிச்சேரியில் ஆட்டம் தென்னாலே வரும்னு சொல்றோம் ஆக அந்த மாதிரி ஆட்டமா இருக்கு நானே வந்து உட்காந்து போனேன் எங்க போடணும்னு தெரியல பிரசவத்துக்கு வந்து வாகனம் இலவசம் போட மாட்டேன் பிரசவத்துக்கு சென்னை ரோடுக்கு சென்ற இலவசம் தான் அந்த அளவுக்கு ரோடு இதெல்லாம் சொன்னா வந்து குற்றம் சொல்றான்னு நினைப்பாங்க என்ன பாரதிய ஜனதாவை தன்னை இணைத்துக் கொண்ட பிறகு குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள் நடக்கின்ற உண்மையை சொல்கின்றேன் நீங்கள் மந்திரியாகலாம் நாளைக்கு கொள்ளடிக்கலாம் உள்ள போல நாளைக்கு மந்திரி ஆகலாம் ஆக தேசம் எதை நோக்கி செல்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆக நான் தங்க நாற்கரை சாலை போட்டது செயல்திறன் ஒரு தலைவராகத்தான் வாஜ்பாய் அவர்கள் இருந்து மறைந்திருக்கிறார்கள் அவங்களை பின்பற்றி இங்கே வந்திருக்காங்க மூன்று முறை பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் சாதாரண மனிதன் கிடையாது எள்ளி நகையாடி கொண்டிருக்கிறார்கள் தெருக்கோடியில் இருப்பவர்கள் எல்லாம் அவருக்கு உழைப்பவர்கள் தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே வந்துட்டார் காரியகர்த்தாவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வாஜ்பாய் அவர்கள் தலைவராக இருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஒரு மிகப்பெரிய வெள்ளத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு ஒரு மோடிஜி அவர்கள் அப்படி இருக்க தலைவர் உலகம் போட்டுகிறது உலகம் வந்து சாதாரண எல்லாரும் போட்டுகிறார்கள் அனைவரும் ஓடோடி வந்து கை கொடுக்கிறார்கள் புட்டின் இஸ் மோஸ்ட் டஃபஸ்ட் லீடர் இன் தி வேர்ல்ட் அப்படின்னு சொல்றாங்க அவரை கட்டி தழுவுறாருங்க அவர் வந்து மோடிஜியை கட்டி தழுவுறார் அமெரிக்க பிரசிடன் ஓடோடி வருகிறார் ட்ரம்ப் வந்து அவரோட ரசிகர் சொல்றார் ட்ரம்ப் வெற்றி பெற்ற பிறகு அவர் பேசுகையில இந்தியாவை பற்றி பேசும்போது போது மோடிஜி வாழ்க மோடிஜி வாழ்க என்று சொல்கிறார்கள் எந்த அளவுக்கு இந்தியா உயர்ந்திருக்கிறது யாரால் உயர்ந்திருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் எல்லி நகையாடுகின்ற தலைவர் மோடிஜி அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதர சகோதரிகளை இதை நீங்க எடுத்து சொல்லணும் எதுக்கு எடுத்து சொல்லணும் இருக்கிறவங்க படித்தவங்க வர வேண்டும் பண்புள்ளவர்கள் வர வேண்டும் அறிவு ஆற்றல் திறமை நேர்மை நியாயம் தர்மம் உள்ளவர்கள் ஆட்சி பீடத்தில் வர வேண்டும் அப்படிப்பட்ட ஆட்சி இரண்டாயிரத்தி ஆறு உருவாக இருக்கிற உருவாக வேண்டும் இந்த சபையில நான் சொல்லிக் கொள்கின்றேன் பொருளாதாரத்தை நாம் உயர வேண்டும் என்று சொன்னால் உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம் கல்வி கல்வி கேட்ட வேலை வேலை கேட்ட ஊதியம் என்று பெற வேண்டும் என்று சொன்னால் சிறந்த ஆட்சியாளர் இருக்க வேண்டும் அப்படி ஒரு சிறந்த ஆட்சியாளர்கள் மத்தியில் இருக்கிறார்கள் மாநத்தில் மாநிலத்தில் வர இருக்கிறார்கள் அதற்கு நாம் உழைக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டிகள் பல இருக்கலாம் லெவன் பாயிண்ட் ஃபைவ் தனியாக கூட்டணியாக பதினெட்டு புள்ளி ஐந்து இது நிச்சயமாக முப்பத்தாறு என்று நாற்பதாக மாறும் என்பது உறுதி சொல்கிறேன் என் கடவுள ஒன்றும் இல்லை எனக்கு வந்து சில சேவை நான் உழைக்க ஆரம்பிச்சேன்னா நான் அந்த வெற்றியை நோக்கியே உழைச்சிட்டு இருப்பேன் பல தோல்விகளை சந்தித்து வந்தான் அறுபது அடிந்த கீழே வந்து கழுத்து உடஞ்சி இடுப்பிலிருந்து எலும்பு எடுத்து வச்சு இங்கே வந்து போட்டு ஒரு ஒரு ரெண்டு எலும்பு வச்சு நான் சுறு போட்டு கழுத்து நிக்க வச்சாங்க நான் தான் இரும்பு மனிதன் அதுக்காக பத்திரிகை சகோதரர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வல்லபாய் பட்டேல் பற்றி இவர் இரும்பு புதிய பேர் இவர் வச்சுக்கிறான்னு நினைச்சாருங்க ஏன்னா பத்திரிக்கையாரை பார்த்தா எனக்கு வந்து எனக்கு பத்திரிகையாளர் வந்துடுறேன் செய்தி எப்படி போடலாம் பேசி முடித்தோன்னு நான் சொல்வேன் தலைவர் அவர்கிட்ட நான் சென்று வரையினேன் வெளிநடப்பு செய்தான்னு ஐயா அதனால நடப்பை சிலரை செய்ய வேண்டியிருக்கிறது தமிழகத்தில் இருந்து ஆட்சிப்படுத்த வெளிநடப்பு செய்யணும் அதற்கு